வணக்கம் என் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. அது ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு சௌபாக்கியாவோட ட்ரம்மு தான். பேரிங் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் கழட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா அவர் கொஞ்சம் பயம், கல் உடஞ்சிரும், ட்ரம்மோட ஸ்டோன் ஓல் உடஞ்சி போயிடும் அப்படின்னு பயத்தில் கழட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. இது ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு நம்ம இதில் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா பென்சில் வச்சு நீங்கள் இந்த இடத்துல மார்க் பண்ணும்போது டஸ்ட் அந்த இடத்துல இருந்ததுன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக உங்களுக்கு இருக்கும். எப்போவுமே இது எதுக்காக நான் க்ளீன் பண்ணுற சொல்லணும்னா சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருந்தாலும் மார்க் பண்ணும்போது அதனுடைய தடையை உங்களுக்கு கிளியராக தெரியணும், சரிங்களா? ஏன்னா இது நீங்கள் சென்டரில் மார்க் பண்ணிட்டு தான் நீங்கள் கலட்டணும். சும்மா ஒரு குத்து மதிப்பாக கழட்டினீங்கன்னா ட்ரம் வந்து அவுட்ரு அடித்து நமக்கு ஓடும். அவுட்ரு அடித்து ஓடாமல் இருக்கணுங்கிறத இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டீங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் எப்படி பேரிங் கழட்டலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம மார்க்கர் வச்சு உள்ளே உள்ள நம்ம ஜஸ்ட் ஒரு மார்க் பண்ணிட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த மூணு நட்டையுமே நம்ம கழட்டிக்கலாம். கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த சாஃப்ட்டை வந்து ஒரு மெட்டல் ஹேமரில் அடிக்காமல் இந்த மாதிரி லைலான் சுத்தியில் வச்சு நீங்கள் வேகமாக ஃபோர்ஸாக தட்டும்போது கீழே இறங்கிரும். இரும்பு சுற்றி வச்சு தயவு செய்து தட்ட வேண்டாம். தட்டினீங்க அப்படின்னா சாஃப்ட் அடிபடும், சரிங்களா? இப்போ நம்ம மூணு பக்கமும் நட்டு கழட்டிக்கலாம். தட்டினீங்கன்னா கீழே இந்த சாஃப்ட் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் உருவி எடுத்துக்கலாம். இன்கேஸ் இந்த சாஃப்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப காடி விழுந்துருது அப்படின்னா கம்பல்சரி சாஃப்ட்டு மாற்றி தான் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக துருப்பிடி தான் பிடிச்சிருக்கு. க்ளீன் பண்ணி போட்டால் போதும், சாஃப்ட்டு மாற்றணுங்கிறதில்ல. இதெல்லாம் நம்ம புதுசாகவே ஆயில் சீலேருந்து இந்த லைலான் இது வந்து ஃபுல்லாக நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆயில் சீல் கம்பல்சரி நீங்கள் மாற்றணும். மாற்றாம விட்டிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் தண்ணி இறங்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இதை மாற்றினதுக்கப்புறம் இங்கே சைடில் வந்து ஃபுல்லாகவே கொஞ்சம் எம்சியில் வந்து நீங்கள் வைக்கலாம். இல்லை எம்சியில் வேண்டாம், எரல்டேட், சரிங்களா? எரல்டேட் ரெண்டும் ஈக்குவலாக ஈக்குவலாக கலக்கி கொஞ்சம் தான் வைக்கணும், ரொம்பவும் வச்சிட வேணாம். ஏன்னா மாவோட மிக்ஸ் மிக்சிங் ஆகி உள்ளே போக ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீட்டாக சுரண்டிட்டு ஒரு எமிரி போட்டு எடுத்துருங்க. ஏன்னா சாப்பிட்றது அவங்க குழந்தைங்களாகட்டும் நம்மளும் அதான் சாப்பிடுவோம், எந்த ஒரு எஃபெக்ட் நமக்கு ஆகக்கூடாது. அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாஃப்ட்டை க்ளீன் பண்ணிட்டு இந்த ஆயில் சீலை கழட்டிட்டு பேரிங் எப்படி கழட்டுறோன்னு பார்க்கலாம். பேக்கில் வந்து இப்போ நமக்கு மூணு நட்டையுமே நம்ம கழட்டிக்கலாம். மூணு நட்டையும் நம்ம கழட்டிக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து பதிமூணு சைஸ் நட்டு தான். பன்னெண்டு பதிமூணு ஸ்பேனர் போட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம், சரிங்களா? பன்னெண்டு பதிமூணு ஸ்பேனர் தான், சரிங்களா? நட்டை கழட்டுறது பத்திரமா எடுத்து வைங்க.
ஓகே, இப்போ இந்த வீலை தனியாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து ஆக்சுவலாக வந்து டபுள் பேரிங் மாடல் இது, இந்த இது. ஆனால் சிங்கிள் பேரிங் தான் போட்டிருக்காங்க. பட் நம்ம டபுள் பேரிங் போடுறதா இருந்தால் டபுள் பேரிங் போட்டால் இன்னும் கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும். இல்லை சிங்கிள் பேரிங் மட்டும் போதும்னா சிங்கிள் பேரிங்கோடு நீங்கள் விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ராடு வச்சு தட்டினிங்கன்னா இந்த பேரிங் கழண்டு வந்துடும். இது பார்த்திங்கன்னா நான் வயசில் வச்சு நான் டைட் பண்ணிட்டேன். டைட் பண்ணிட்டு ஒரு அதாவது தண்ணிக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. எடுத்தோடனே இந்த ஆயில் விட்றது, இந்த கெரோசின் விட்றது தயவுசெய்து மறந்துடுங்க. ஏன்னா துருப்பு பொறுத்த வரைக்கும் தண்ணியில் தான் ஊறும். சீமனை விடலாம், பட் ரொம்ப டைம் ஆகும். தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் சீமனை விட்டுக்கோங்க. இந்த இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பாக இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நல்லா பட்டையாக இருக்கிற பக்கம் என்ன பண்ணுறீங்கன்னா பேரிங்கோட கார்னர், ஏன்னா நம்ம இந்த உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாக உடஞ்சிரும். நீங்கள் தட்டும் போதே பார்த்தீங்கன்னா இந்த பேரிங்கோட இந்த உள் சைஸில் இருக்கக்கூடியது எல்லாமே கழண்டு வந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கார்னரை ஆப்போசிட் ஆப்போசிட்டு மெதுவாக தட்டணும். ஏன்னா வேகமாக தட்டினாலும் இந்த காஸ்டின் வீலு நமக்கு உடஞ்சிரும். அதனால் ஆப்போசிட் ஆப்போசிட்டு மெதுவாக, சரிங்களா? ரொம்பவும் கஷ்டப்படாமல் மெதுவாக கழட்டணும். நீங்கள் அது வெளியே வரதை நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ நமக்கு மெதுவாக வெளியே வந்துருச்சு. சரிங்களா? ரொம்ப ஈஸி. இப்போ நான் தண்ணியில் ஊற வச்சங்காட்டி நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு உள்ளே இறங்கியிருக்குன்னு உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். சரிங்களா? அப்போ தண்ணி ஊற வைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த டிப்ஸை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் ஆகட்டும் இரும்பாகட்டும், இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் வரும் ஃப்ளைவீலு. பட் இது வந்து இரும்பு. ஒவ்வொன்றும் இரும்பு போடுவாங்க, ஒவ்வொன்று பிளாஸ்டிக். இது உடச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து மார்க்கெட்டில் வரக்கூடியது பிளாஸ்டிக்கில் தான் வரும். காஸ்டின்லேயும் வருது. பட் ஆனால் உங்களுக்கு பேரிங் வந்து கரெக்டாக உங்களுக்கு உள்ளே செட் ஆகாது. லேத்தில் கொடுத்து நீங்கள் கடைஞ்சி தான் போடணும். இப்போ இது வந்து நம்ம பேரிங் நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து ஃப்ளைவீல் வாங்கி லேத்தில் கடைஞ்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேரிங் அடிக்க முடியாது. ஏன்னா இதில் வந்து நம்ம கடையணும். லேத்தில் கொடுத்து கடைஞ்சிங்கன்னா பேரிங் நமக்கு உள்ளே அடிக்க முடியும். அது ஒரு நூல் ஒரு நூல் வந்து நீங்கள் கடைஞ்சி தான் போடணும், இல்லைன்னா நமக்கு நிற்காது. ஓகே, நல்லா நீட்டாக தொடச்சிட்டு நீட்டாக தொடச்சிட்டு இப்போ பேரிங் அடிச்சுக்கலாம்.
பேரிங்கை அடிக்கும் போது லைட்டாக உள்ள நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை க்ரீஸ் இருந்தால் கூட நீங்கள் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகே, பேரிங் மாட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷீல்டு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பேரிங் வாங்கி போட வேண்டாம். இல்லைன்னா இந்த மெட்டலில் ஷீல்டு வரும். இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஷீல்டு பேரிங் வரும். இதுனா உங்களுக்கு வந்து தண்ணி உள்ளே இறங்காது. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டூ ஜீரோ ஃபோர். சரிங்களா? Six two zero four. இந்த ட்ரம்முக்கு வீல் வந்து பேரிங் கரெக்டான ஃபிட்டு நம்பர் என்னென்னா சிக்ஸ் டூ ஜீரோ ஃபோர். வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லாவே தெரியும். நம்பர் கரெக்டாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் க்ரீஸ் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரீஸ் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தண்ணி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு இறங்கினாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. சுற்றியும் தான் தட்டணும், சென்டரில் தட்ட வேண்டாம். சென்டரில் தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு பாலோட அலைனிங் மாறிடும். அதனால் சைடில் போதும். சரிங்களா? இந்த மாதிரி சுற்றியும் தான் தட்டணும், நடுவில் தட்டாதீங்க. அதாவது சுற்றியில் தான் தட்டணும். சரிங்களா? சுற்றியில் தான் தட்டணும். ஆனால் இந்த பேரிங்கை சுற்றி தட்டணும், நடுவில் தட்டக்கூடாது. ஓகேங்களா? மேலே வேணால் ஒரு பேரிங் வச்சு நீங்கள் தட்டிக்கலாம். ஓகே, ஏன்னா இன்கேஸ் நம்ம இதில் அடிபட்டுச்சுன்னா பேரிங் வந்து ஒரு மாதிரி கடிச்சு கடிச்சு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு பக்காவாக ஃபிட் ஆயிடுச்சு. இதுக்குள்ளே நம்ம ஃபுல்லாக க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து உள்பகுதி போகக்கூடியது. நம்ம இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இறங்குனாலும் என்ன ஆகும்னா க்ரீஸ் இருக்கிறனால நமக்கு டக்குன்னு துரு பிடிக்காது. இது ஒரு பேரிங் போதும், போதுமானது அப்படின்னா போதும். ஏன்னா இந்த பேரிங் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாற்றுறாங்க. பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் இந்த பேரிங் மாற்றுறாங்க. அப்போ பதினெட்டு வருஷமாக தரமாக ஒரே பேரிங்கில் தான் ஓடி இருக்கு. இந்த பேரிங் வந்து பதினெட்டு வருஷம் ஓடுமா அப்படின்னு நண்பர்களை கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடாது. சரிங்களா? ஒரு டூ த்ரீ இயர்ஸ் தான் லைஃபு. நான் இதையும் சொல்லிடுறேன். ஏன்னா இதில் வந்து பொய் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு பேரிங் எடுத்துட்டிங்கன்னா ஒரு வருடத்துலேருந்து ஒரு மூணு வார மூன்று வருடத்திற்குள்ளே மட்டும்தான், ரெண்டு வருஷம் ஓடினாலே உங்களுக்கு நமக்கு ஒரு லக்கு தான். ஓகே, இப்போ நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயில் சீல் நம்ம எடுத்திருக்கோம், ஒரு லைலான் பிளாஸ்டிக் ரிங்கு. சரிங்களா? இப்போ சாஃப்ட்டை வந்து நம்ம எமரி போட்டு நல்லா தேய்ச்சிட்டோம். ஓகே, இப்போ நம்ம இதை ட்ரம்மை ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ளே நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஏன்னா க்ரீஸ் வைக்கிறதுல நமக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னா, தண்ணி உள்ளே இறங்குனாலும் நெக்ஸ்ட்டு ப்ராப்ளம் வராது. பெஸ்ட் கஸ்டமருக்கு ப்ராப்ளம் வராது, உங்களுக்கு ரிப்பீட்டட் சர்வீஸ் வராது. பட் அது உங்களுக்கு ப்ராப்ளமாக தெரிஞ்சதுன்னா க்ரீஸ் வைக்காதீங்க. நமக்கு பேர் நம்மளுடைய உழைப்பும் கடைசி வரைக்கும் நிலச்சிருக்கணும்னா இந்த ஒர்க்கு கண்டிப்பாக நண்பர்கள் எங்கே பண்ணலாம். க்ரீஸ் அப்ளை பண்ணுறது மறந்துடாதீங்க. இது மூலிமா நமக்கு ஒரு நாலு கஸ்டமர் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நம்ம எந்த டைரெக்ஷனில் நீங்கள் மார்க் பண்ணி கழட்டினீங்களோ அதே டைரெக்ஷனில் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம அவுட்ரு அடிக்காமல் கரெக்டாக அந்த டைரெக்ஷனில் வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். Okay, correct fit. இப்போ நம்ம வாஷர் போட்டு மாட்டிக்கலாம். கொஞ்சம் இந்த இதுக்குள்ளே கொஞ்சம் க்ரீஸ் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா எப்போ மறுபடியும் கழட்டுவோம்னு தெரியாது. இது நமக்கு மிகப்பெரிய கம்பசாஸ்திரம் வேலை கிடையாது, ஈஸியான வேலை தான். கரெக்டாக நம்ம அந்த டெக்னிக் தெரிஞ்சதுன்னா நீங்கள் ரொம்ப சுலபமாக இந்த வேலையை நீங்கள் பார்க்கலாம். ஓகே நண்பர்கள், முடிஞ்சு. நம்ம ட்ரம்மை பின்னாடி திருப்பிட்டு இந்த ஆயில் சீலை நம்ம கழட்டணும் ஃபஸ்ட்டு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வாசர் கழட்டுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு டூல், இதெல்லாம் நானாக செஞ்சது. இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதை எதுக்காக நான் செஞ்சதுன்னா, சில மிக்சிக்கெலாம் வந்து உள்ள மோட்டர் நம்ம ஃபிட் பண்ணி வந்து பாடி செட்டில் கை விட்டு நம்ம கழட்ட முடியாது கார்பன் ப்ரெஷ்ஷை. அதுக்காக அந்த லாக்கை அமுக்கிறதுக்காக ரெண்டு டைப் ஆஃப் நான் செஞ்சுருப்பேன். இந்த டைப்பில் ஒன்று செஞ்சுருப்பேன், இந்த டைப்பில் ஒன்று செஞ்சுருப்பேன். தெரியுதுங்களா? ஒன்று வந்து இப்படி இருக்கும், ஒன்று மேலே பார்த்த மாதிரி இருக்கும். தெரியுதுங்களா? இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது ஆயில் ஷீல் கழட்டுறதுக்கு பாருங்கள், வச்சு அழகாக இப்படி நெம்புனேன்னா எனக்கு ஆயில் ஷீல் மேலே வந்துடும். வந்துருச்சா? இந்த மாதிரி இந்த மாதிரி டூல்ஸ்லாம் கொஞ்சம் பயனுள்ளதாக நம்ம செஞ்சு வச்சுக்கணும்.
இல்லை நீங்கள் அடியில் ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு நெம்பியும் எடுக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் கழட்டி எடுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம அழகாக ஆயில் சீல் எடுத்தாச்சு. இப்போ நம்ம புது ஆயில் சீலை நம்ம போட்டுக்கலாம். சில பேர் இந்த ஆயில் சீலை எப்படி மாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் டவுட் இருக்கும். இந்த இது வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கணும், இப்படி தலையில் போட்டுற வேண்டாம். இதுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங் கொண்டு வரும், துருப்பிடிச்சி ஆயில் சீல் போய்டும். அதனால் இப்படி தான் நீங்கள் போடணும். ஒரு ஆயில் சீல் போட்டாச்சு. சரிங்களா? இப்போ இதை இதுக்கு மேலே வச்சு உள்ள லைட்டாக பேஸ்ட் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டு நல்லா தட்டி விட்ருங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடில் வந்து நான் பேஸ்ட் விற்கணும்னு சொல்லியிருந்தேன். எந்த பேஸ்ட்டுன்னு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இன்ஸ்டண்ட்டாக ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு ஒட்டிக்கும். சரிங்களா? இந்த ரெட் கலரில் வாங்குங்க, எல்லா ஹார்ட்வேர்ஸ் கடையிலும் கிடைக்கும். ஜஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான். பட் ஒன்ஸ் இது ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் எல்லாமே ஒட்டிடுங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு வச்சிங்கனாலும் காஞ்சிரும். சரிங்களா? இப்போ இதை வந்து ஒரு இதில் போட்டு நம்ம கலக்கி ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து சரிக்கு சமமாக எடுத்து ஃபுல்லாக கலந்துக்கலாம். நல்லா கலக்கணும். சும்மா நார்மலாக அரையும் குறையுமா கலக்குனீங்கன்னா ஒட்டாது. பட் இது சீக்கிரம் காஞ்சிரும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் சீக்கிரம் ஒட்டுறீங்களோ கலக்கிட்டு அவ்வளோக்கு அவ்வளோக்கு நல்லது. அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே இது காஞ்சிரும். கலக்கும் போது என் கையில் நல்லாவே சூடு ஏறுது. கையில் எடுத்து உள்ளே அமுக்கி விடுங்க. அப்போ தான் அந்த கேப்பில் உங்களுக்கு போய் செட் ஆகும்.
நமக்கு இது ஏன்னா தண்ணி நமக்கு இது மூலிமா தான் நமக்கு இறங்கும். அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் இது மூலிமா இறங்கும், இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு இது மூலியமாகவும் இறங்கும். இப்போ நமக்கு அடித்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த சாஃப்ட்டை நம்ம லைட்டாக பட்டும் படாமல் க்ரீஸ் லைட்டாக, ரொம்ப வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். ரொம்பவும் க்ரீஸ் போட்டுற வேண்டாம், சும்மா லைட்டாக க்ரீஸ் போட்டால் போதும். ஓகே, இப்போ நம்ம லைட்டாக தட்டிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தட்டினோம்னா நம்ம கீழே முட்டும். அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பைப் வச்சுட்டு மேலே வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கப்புறம் வச்சு மேலே நீங்கள் தட்டுங்க. சரிங்களா? அவ்வளோதான், நமக்கு பக்காவாக ஃபிட் ஆயிடுச்சு. பேஸ்ட்டு காஞ்சி காயறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு ட்ரம்மு இப்போ அழகாக ஃபிட் ஆயிடுச்சு. சரிங்களா? இவ்வளோ தான் நண்பர்களே, ரொம்ப ஈஸி. இப்போ இந்த மாதிரி பேரிங் மாற்றுறது எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சதான் வீடியோ லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ட்ரம்மு மட்டும்தான். அடுத்து கிரைண்டரோட எப்படி சர்வீஸ் பண்ணி எப்படி மாட்டலாம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ போடுறேன். இது நம்ம நண்பர் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தது. இப்போ பேரிங் அடித்து முடிச்சாச்சு. இவங்க எப்பயும் போல் கொடுத்து மாற்றிக்கலாம். நமக்கு பே நீட்டாக சூப்பராக சுற்றும், நல்லாயிருக்கு பக்கா. மீண்டும் நம்ம அடுத்த தரமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.